வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நேத்தைக்கு என் கண் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு அதிகாரி, அந்த அதிகாரியை பார்ப்பதற்காக ஒரு வயதானவர் ஒரு பையனை, ஒரு அளவான பையனை கூட்டிட்டு, பேரன் நினைக்கிறேன், அந்த பேரனை கூட்டிட்டு அவசர அவசரமா வேர்த்து விறுவிறுத்து போய் அந்த அதிகாரி இருக்கக்கூடிய அந்த ரூமுக்குள்ள வந்தார். அப்படி வந்ததுமே அவருக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருந்ததுனால பக்கத்துல இருந்த ஒரு இருக்கையில அவரு அமர்ந்தார். எத்தனையோ பேர் அமர்ந்திருந்தாங்க, அதுல அவரும் வந்து அமர்ந்திருக்கார். இதை பார்த்து அந்த ஆபீசரு ஏதோ அவருக்கு என்ன டென்ஷனோ தெரியல, ஆஹ் எந்திரிங்க அப்படின்னு சொன்னாரு. அவரு படபடன்னு அப்படியே எந்திரிச்சாரு. யாரை கேட்டு உக்காந்தீங்க, யார் நீங்க மொத அப்படின்னாரு. பேரனை காமிச்சு அவர் விஷயமா உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பையனை காமிச்சார். அப்போ ஏன் இங்க ஓடியாந்து இங்க உட்காந்துக்க வேண்டியது தானே, காத்தாடி இருக்கு, காத்தாடி கடியில அழகா உட்காந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னார். மனசுக்கு ஏதோ மிகப்பெரிய ஒரு பாரமா இருந்தது எனக்கு. அந்த வார்த்தை, அந்த ஒரு நடவடிக்கை என்னால ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. அப்ப அவர் சொன்னார், அந்த முதியவர், இல்லையா ரொம்ப தூரம் நடந்து வந்தேன், வண்டி கிடைக்கல, ஒரு மாதிரி படபடன்னு இருந்தது, அதாயா வந்ததும் உட்காந்துட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னார். அதாவது இங்க மனிதருக்கு மனிதர் வந்து ஏற்றத்தாழ்வுகள் எந்த வகையில இருந்தாலுமே அது தப்பு தான். அது சொத்து பணம் காசா இருந்தாலும் புகழா இருந்தாலும், அதை தாண்டி இறைவனால் கொடுக்கப்பட்ட முன்னேற்றத்திலையா இருந்தாலும் சரி, மனிதருக்கு மனிதர் மதிப்பு தெரியாம, மனிதருக்கு மனிதர் மனிதாபம் இல்லாம, இரக்கம் இல்லாம நீ எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் நீ ஒரு துரும்புக்கு சமம்தான் இறைவன் பார்வையில. எப்படி கொடுத்தானோ அப்படி திரும்ப எடுத்துக்கொள்வதற்கு உன்னுடைய நடவடிக்கைகளும் காரணமா இருக்கு இல்லையா? சரியான நடவடிக்கை இருந்தா அவன் எவ்வளோ உயரத்துல, ஏன் அவன் பக்கத்து வரைக்குமே உயரத்துல கூட்டிட்டு போறதுக்கும் இறைவனால முடியும். அப்படி கூட்டிட்டு போன போது தலைக்கணத்தோடும் அகம்பாவத்தோடும் ஆணவத்தோடும் திமிரோடும் நடந்து கொள்ளும் போது அவ்வளவுதான். அப்படியே எப்படி சருகி கீழே வந்தேன்னுலாம் சொல்ல முடியாது. அப்படியே சினிமா படத்துல வர்ற மாதிரி அப்படியே பொசுக்குன்னு கீழே வந்துதான் ஒன்ன மத்தவங்க பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை எனக்கு அந்த நேரம் மனசுக்குள்ள புன்னகையோட எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். நிரந்தரம் இல்லை சாமி உனக்கு இது அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கு என் மனசுக்குள்ள வந்தது. கனத்த இதயத்தோட திரும்பி வந்தேன். மனிதர்கள் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டாலும் கூட அப்படி இருக்க கூடாது. அப்படி இருக்கிறதுனாலதான் அழிவு வந்துட்டு இருக்கு, இல்லாத நோயெல்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அறுபது வயசு எழுபது வயசுல கூட ஆளை யாரையும் பார்க்க முடியலங்கிற அந்த உண்மைத்தன்மை சிலருக்கு சில நேரங்கள்ல புரிவதில்லை இல்லையா? புரிஞ்சா அப்படின்றெல்லாம் பண்ண மாட்டாங்க, மதிப்பாங்க, அன்பு காமிப்பாங்க, அதுதான் நிரந்தரம்னு நினைப்பாங்க இல்லையா? உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் அவரு ஒரு முறை ஒரு கார்டன்ல எழுதிட்டு உட்கார்ந்து இருந்தாராம். அப்போ அருகில ஒரு சின்ன குழந்தை பந்து விளையாண்டுட்டு இருந்தது. இவரை பார்த்ததுமே அந்த பந்தை தூக்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து, வாங்களேன் பந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்கு. அவருக்கு அந்த குழந்தைய பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஆனந்தம், சரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சிறிது நேரம் அந்த குழந்தையோடு அந்த பந்து விளையாண்டுட்டு இருந்திருக்கார். அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல இருட்டாகிற மாதிரி இருக்கவும், சரி போதும் நான் வீட்டுக்கு போறேன், அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அந்த பந்தை கொடுங்கன்னு வாங்கியிருக்கு. அப்போ பந்தை கொடுத்துட்டு அவர் சொல்லி இருந்திருக்காரு, என்னோட பந்து விளையாண்டதை உன்னுடைய தாயாரிடம் சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னாரா. அந்த குழந்தை சொன்னதாம், நீங்களும் சொல்லுங்க, இந்த மாதிரி மேரி என்ற குழந்தையோடு விளையாண்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தாயாரும் மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த நொடி அவருடைய கர்வம், ஆணவம், அவர் இருந்த வயது முதற்கொண்டு, தன்னோட வயது முதற்கொண்டு சிறியதா போனதாம். அவருடைய புக்ல எழுதியிருக்காரு, நடந்த ஒரு உண்மை. அடுத்ததா நம்ம ரமணர், அவர் மிகப்பெரிய மகரிஷி. அப்படிப்பட்ட ஒரு மனிதர், மாமனிதர், இறைவன் மனித அவதாரமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் திருவண்ணாமலையில அவரை பார்ப்பதற்காக நிறைய பேர் வந்தாங்களாம். அப்போ அவர் அழகா ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருந்தாராம். உட்காரும் போது நிறைய பேர் பார்க்க வந்திருக்காங்க. அதுல ஒரு வெளிநாட்டுக்காரரு வேகமா வந்திருக்காரு, கொஞ்சம் வயதானவருமே.
அதுல ஒரு வந்தது போல
பக்கத்துல இருந்த இருக்கை, அதாவது ஸ்டூல் எடுத்து போட்டு அவர் உட்கார்ந்து இருந்திருக்காரு. அப்போ ரமணருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சீடர்கள் சொன்னாங்களாம், ஆஹ் பக்கத்துல போய் காதுல ஏதோ சொல்லியிருந்திருக்காங்க. அவரு சேர் எடுத்து தள்ளி போட்டுட்டு கிளம்பிட்டாராம். அப்ப ரமணர் கூப்பிட்டு கேட்டிருந்திருக்காரு, ஏன் அவர் போறாரு அப்படின்னு சொல்லி.
அப்ப அவங்க எல்லாம் சொன்னாங்களாம், இல்லையா நீங்க கீழே உட்காந்துருக்கீங்க, அவர் சேர் போட்டு மேல உட்காந்துருக்காரு, அதனாலதான் அவர்கிட்ட சொன்னோம், அவரு கிளம்பிட்டாரு அப்படின்னு. அப்போ ரமணர் மரத்துக்கு மேல காமிச்சு சொன்னாராம், நான் கீழே இருக்கேன், அதுவும் மேலதானே இருக்கு, அதை என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாராம். மேலே இருந்தது ஒரு குரங்கு. எவ்வளோ பெரிய மகரிஷி, எவ்வளோ பெரிய ஒரு இறைவன். இங்க யாருமே பெரியவங்க சிறியவங்கன்னு இல்லை. பணங்காசுலயும் சரி, புகழ்லையும் சரி, பெருமையான வாழ்க்கையிலையும் சரி, மனதளவுல கருணையோடும் மனிதாபிமானத்தோடும் அன்போடும் ஈவு இரக்கம் கொண்டு மற்றவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனித மனமா வாழ்ந்தாதான் இறைவனுக்கே பிடிக்கும். அதுதான் பெரிய மனம், அதுதான் புகழ், அதுதான் பேர், அதுதான் வந்து பெருமை. அதை விடுத்து இந்த மாதிரியான அதிகார பலமோ ஆணவமோ திமிரோ நம்மை திருப்பி அடக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா காணாம போயிடும் இல்லையா? அணுவிலும் அணுவாய் அரிதிலும் அரிதாய் காண்பது அருமை, பெரிதினும் பெரிதாய் நிறைவினும் நிறைவாய் காண்பது பெருமை. பெருமை அப்படிங்கிறதோ புகழ் அப்படிங்கிறதோ ஒருத்தர் நினைத்தபடியோ அல்லாது நினைத்ததற்கு மேற்படியோ இறைவனால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு அருள். அப்படி அந்த நினைத்ததுக்கு மேல கிடைக்கக்கூடிய பெருமையும் புகழும் வானில் பறக்கக்கூடிய தன்மையை உணர்வை கொடுக்கும் தான். ஆனால் எப்ப வேணாலும் கீழே போயிடுவோம் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணமோ அல்லது கீழே இருந்து தானே மேல பறக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கணும். இந்த எதிரெதிர் துருவங்களா இருந்தா கூட ஒண்ணுக்கொண்ணு பெருமையிலையும் ஒண்ணுக்கொண்ணு விரிவாக்கத்திலையும் குறைந்தது கிடையாது இல்லையா? அந்த வகையில மதிப்பு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈடு இணைப்பட்டு வரக்கூடியதாக இருக்கக்கூடாது. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்ற எண்ணம் மனதுக்குள்ள வந்ததுன்னா யாருக்கும் யாரும் பெரியவங்களும் இல்லை, சிறியவங்களும் இல்லை, எல்லாரும் இறைவன் படைப்புல சரிநிகர் சமானம் மட்டும்தான் இல்லையா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.